அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவதூறு கூறும் 19 கூட்டம். கண்ணியமானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தினர்கள் மீது வைத்திருந்த பேராவலை பற்றி, பேராசையை பற்றி, அதாவது என்னுடைய உம்மத்தினர்கள் எப்படியாவது ஈமானை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா, முஃமினாக ஆகிவிட மாட்டார்களா, குஃப்ரை கைவிட மாட்டார்களா, இணை தெய்வங்களை வழிபடுவதை விட்டுவிட மாட்டார்களா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தினர்கள் மீது வைத்திருந்த பேராவலை பற்றி, பேராசையை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் பல இடங்களிலே தெளிவாக விவரித்து தருகிறார். அந்த வரிசையில் உள்ள ஒரு சில விஷயங்களை சூரத்து ஷுஆரா ஆயத்து 3 அல்லாஹு தஆலா கூறுகிறான். நல்ல கவனிங்க. நபியே, உங்கள் உம்மத்தினர்கள் இணை தெய்வங்களை வழிபடுவதை விட்டுவிடாமல் முஃமினாக ஆகாமல் இருப்பதை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போன்று இருக்கிறதே. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க. நபியே, உங்கள் உம்மத்தினர்கள் இணை தெய்வங்களை வழிபடுவதை விட்டுவிடாமல் முஃமினாக ஆகாமல் இருப்பதை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போன்று இருக்கிறதே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினர்கள் மீது வைத்திருந்த பேராவலை பற்றி, பேராசையை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக கூறுகிறார். கண்ணியமானவர்களே, ஆனால் ஒரு கூட்டத்தினர்கள் இஸ்லாமிய பெயர்களை சூட்டிக்கொண்டு இஸ்லாமிய அடையாளங்களையும் பயன்படுத்தி கொண்டு, ஆனால் இஸ்லாமிய அடிப்படை கொள்கையான இறுதி நபித்துவத்தை நிராகரித்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ரஷாத் என்பவனை ரசூலாக தூதராக ஏற்றுக்கொண்டு பின்பற்றக்கூடிய கூட்டத்தினர்களுக்கு தான் சப் மீட்டர்ஸ் டு காட் அளவு, கடவுளுக்கு மட்டுமே அடிபணிந்தோர், அதாவது 19 கூட்டத்தினர்கள் என்பதாக சொல்லப்படும்.
கண்ணியமானவர்களே, இந்த 19 கூட்டத்தினர்கள் எவனை ரசூலாக தூதராக ஏற்றுக்கொண்டு பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த ரஷாத் தன்னுடைய புத்தகமாகிய இறுதி ஏற்பாட்டில் 286வது பக்கத்தில் இவ்வாறாக கூறுகிறான்: முஹம்மது மீதான கடவுளின் அருட்கொடைகளுக்கு முன்னர் அவர் இணை தெய்வங்களை வழிபடுபவராக இருந்தார். என்ன சொல்ற, நல்லா கவனிங்க. முஹம்மது மீதான கடவுளின் அருட்கொடைகளுக்கு முன்னர் அவர் இணை தெய்வங்களை வழிபடுபவராக இருந்தார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவதூறு கூறி கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசுகிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவோ தன் திருமறையில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உம்மத்தினர்கள் எப்படியாவது முஃமினாக ஆகிவிட மாட்டார்களா, இணை தெய்வங்களை வழிபடுவதை விட்டுவிட மாட்டார்களா என்று பேர் ஆசை கொண்டார்கள் என்பதாக தெளிவாக கூறுகிறான். ஆனால் இந்த ரஷாது கலீஃபாவோ அவர் உம்மத்தினர்கள் மீது பேர் ஆசை கொள்வது என்ன, அவரே இணை தெய்வங்களை வழிபடக்கூடியவராக இருந்தார் என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசுகிறான் என்றால் இது எவ்வளவு பெரிய குஃப்ரியத்தாகும். கண்ணியமானவர்களே, இந்த குஃப்ரியத்தான மதத்தையும் இந்த குஃப்ரியத்தான நபரையும் தான் நம்மில் சிலர் இஸ்லாம் என்பதாக, ரசூல் என்பதாக, தூதர் என்பதாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. ரஷாத் கலீஃபாவை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்பதற்கு அடுத்த ஒரு தகவலை எதிர்பார்த்து காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.